வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அனைவரும் ஜனனம் எடுத்த பிறப்பு வ்ருத்தி தீட்டு பற்றிய விளக்கம்தான் பகுதி நான்காக இந்த வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். வேத தர்ம சாஸ்திரத்தில் இந்த பிரபஞ்சம் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அனைவருக்கும் இறந்த பிற இந்த பிறப்பு வ்ருத்தி தீட்டானது அனைவருக்குமே ஒன்றுதான், மனித பிறவிகளாக பிறந்த அனைவருக்குமே ஒன்றுதான் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். நமது குடும்பத்தில் குடும்பத்தில் நமது குழந்தையானது பிறந்தால் அந்த தீட்டிற்கு வ்ருத்தி தீட்டு என்று பெயர். இன்றைய தினம் பகுதி நான்காக இந்த வ்ருத்தி தீட்டானது பிறந்த குழந்தையானது ஆணாகவோ பெண்ணாகவோ இருந்தால் இந்த வ்ருத்தி தீட்ட காலத்தில் வ்ருத்தி தீட்டை கடைபிடிப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் ஸ்திரீகள் பெண்கள் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த விவாகம் திருமணமான ஸ்திரீகள் ஸ்திரீகளாக இருக்கக்கூடிய பெண்கள் அனைவரும் தான் ஒரு குடும்பத்தில் உள்ள அனைவரிடமும் சீரும் சிறப்புமாகவும் சந்தோஷமாகவும் இருப்பதும் அந்த குடும்பத்தையே பிரமாதமாக அனவரித்து இருக்கக்கூடிய இருக்கக்கூடியதும், அதே சமயம் அந்த குடும்பத்தை தங்களுடன் ஒட்டி வைத்து கொள்ளாமல் பிரிப்பதும் தங்களுடைய மனதில் ஓடக்கூடிய எண்ணங்கள், அந்த எண்ணம் என்னும் கையில்தான் இருக்கிறது என்ற தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆகவேதான் ஸ்திரீகளாக பிறந்த பெண்கள் அனைவருமே இறைவிக்கு சமணம் சமமா சமா சமமாக கருதப்படுகிறார்கள் என்று வேத தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் ஸ்திரீகளே, நீங்கள் பெண்களாக பிறந்தவர்கள் அனைவருமே அம்பாளுக்கு சமமானவர்கள் என்றுதான் சொல்லப்பட்டுள்ளது. ஆக தாங்கள் வந்து இந்த கலியுகத்தில் பார்த்தோம்னாக்க இன்னைக்கு நூற்றுக்கு எண்பது சதவீதம் ஸ்திரீகளால் தான் எல்லா எந்த குடும்பமுமே சரிவர இல்லாமல் இருக்குது. இருபது சதவீதம் ஆண்கள். உண்மைதான். ஏன்னா ஒரு குடும்பத்துக்கே க்ஷேமமாக இருக்கிறதும் அசௌகரியமாக இருக்கிறதும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பெண் தான். இதுதான் விஷயம். உங்களை வந்து நான் வந்து தப்பாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. உங்களை மிகவும் உயர்ந்த உயரமான ஒரு இடத்துல தான் வச்சுருக்கேன். அதை வந்து நீங்கள் எல்லாரும் காப்பாற்றிட்டு சௌகரியமாக இருக்கணும் அப்படின்ற அந்த ஒரு மேல் நோக்கிய எண்ணத்தோடு தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதனால் ஸ்திரீகள்லாம் என் மேலே கோவப்பட வேண்டாம். ஏன்னா நான் நியாயத்தை தர்மத்தை மட்டும்தான் எடுத்து சொல்கிறேன். உங்கள் பேரில் எனக்கு எந்த விதமான கோபமும் கிடையாது, எந்த விதமான இதுவும் இல்லை. நீங்கள் நன்னா இருக்கணும், உங்களால் அந்த குடும்பம் நன்னா இருக்கணும், அவ்வளவுதான். பிறந்த குழந்தையானது ஆணாக இருந்தால் அந்த குழந்தையினுடைய தாயாருக்கு முப்பத்தைந்து நாட்களும், பெண்ணாக இருந்தால் நாற்பத்தி ரெண்டு நாட்களும் விருத்தி தீட்டு. அப்படி அந்த விருத்தி தீட்டில் இருக்கக்கூடிய ஸ்திரீகள் பெண்கள் எதையெல்லாம் செய்யக்கூடாது அதை தான் பார்க்க போகிறோம். ரெண்டாவதா, ஒவ்வொரு மாதமும் இயற்கையாக அமைந்த பகிஷ்டை மாதவிடாய் ஐந்து நாட்களிலும் உங்களுக்கு தீட்டு. இந்த மாதிரி இந்த குறிப்பிட்டுள்ள இரண்டு தீட்டு காலங்களிலும் தாங்கள் அனைவரும் தங்களுடைய கிரகத்தில் இல்லத்தில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் சுவாமிக்கு நிச்சயமாக விளக்கு ஏற்றக்கூடாது. தங்களது சமையலறையில் தாங்கள் அடுப்பை பற்ற வைத்து குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமையல் செய்து போடக்கூடாது, சமையலே செய்யக்கூடாது. அப்படி நீங்கள் சமையல் செய்தீர்களே ஆனால் அதனுடைய பலாபலன் என்ன? அக்னி பகவானுடைய சாபமானது தங்களே வந்து சேரும். சமையல் செஞ்சா நீங்க செய்த சமையலை தங்களது குடும்பத்தில் உள்ளவர்கள் உண்பார்களே ஆனால் அதை தீட்டு சமையல் சாப்பிட்ட மகா தோஷமானது அவர்களே வந்து சேரும். முக்கியமாக ஸ்திரீகளாகப்பட்டவர் பெண்களுக்கு குழந்தை பிறந்த அந்த விருத்தி தீட்டை விட மிகவும் மோசமான தீட்டு எது என்று வேத தர்மசாஸ்திரம் சொல்லப்பட்டுள்ளது தெரியுமா? தங்களுக்கு மாதா மாதம் வரக்கூடிய இயற்கையாக இருக்கக்கூடிய அந்த பகிஷ்டை, அதாவது மாதவிடாய் காலம்தான் ஐந்து நாட்கள், இதை தான் மிகவும் அதிக பாவத்தை கொடுக்கும்னு சொல்லியிருக்கு சாஸ்திரத்தில். ஆனால் கலியுகத்தில் என்ன சொல்கிறா தெரியுமா? இப்போ எல்லாருடைய ஸ்திரீகள் பெண்கள்கிட்டையும் பரவி இருக்கிறது காரணம் என்ன தெரியுமா? அனைவருடைய மத்தியிலும் எண்ணங்களிலும் ஓடக்கூடியது ஒன்றே ஒன்றுதான். அதாவது ஒரு ஸ்திரீயாகப்பட்ட பெண்ணுக்கு திருமணமாகிவிட்டது, அவளுக்கு குழந்தை பிறந்து விட்டது. அப்படி என்றால் அந்த ஸ்திரீகள் பெண்களுக்கு ஒவ்வொரு மாதமும் இயற்கையாக தங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த பகிஷ்டை மாதவிடாய் ஆனது கிடையாது. தலையில் வந்து ஜலையில் ஜலத்தை வந்து விட்டுண்டு அனைத்து செயல்களையும் செய்யலாம் அப்படின்னுட்டு ஒரு செய்தியானது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பரவின்றிருக்கு. ஆனால் இந்த செய்தின்றது தர்மசாஸ்திரத்துக்கு முற்றிலும் நூற்றுக்கு நூறு சதவீதம் புறம்பானது அப்படின்னு தான் தர்மசாஸ்திரத்திலேயே சொல்லியிருக்கு.
அப்படின்னாக்கா அவ என்ன சொல்கிறா, என்ன நடந்துருக்கு இப்போ? அவ அவ உங்களுக்கு இருக்கக்கூடியது இயற்கையாக இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் இருக்குது. அந்த சமயத்தில் என்ன செய்யணும்? இதை நாளை பதிவில் போடுறேன். நிச்சயமாக சொல்கின்றேன், உங்களுக்கு மாதா மாதம் ஏற்படக்கூடிய அந்த பகிஷ்டை மாதவிடாய் காலம் என்பது மிக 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 மோசமான தீட்டு தான். அது உங்களுக்கு நிற்கும் வரை அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. தயவு செய்து அந்த ஐந்து நாட்கள் தாங்கள் எவரும் ஆலயங்களுக்கு செல்லாதீர்கள். தங்களது கிரகத்திலே வீட்டிலே பூஜை அறையிலே விளக்கை ஏற்றாதீர்கள், சமையல் செய்யாதீர்கள். தாங்கள் க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் தான் இந்த அறிவுரையை வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயத்தை தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே ஸ்திரீகளாக பிறந்தவர்கள் அனைவரும், பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த வீடியோ பதிவினை அவசியம் பார்த்து, ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து, அதன் பிரகாரம் இந்த பிறப்பு வ்ருத்தி தீட்டு காலங்களிலும் தங்களுக்கு மாதா மாதம் இயற்கையாகவே ஏற்படக்கூடிய பகிஷ்டை இந்த மாதவிடாய் காலங்களிலும் கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதனுடைய தொடர்ச்சி நாளை நமது சேனலிலே பதிவிட இருக்கின்றோம் என்று அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து. ததாஸ்து.